மாதிரி முருகா. ஜீவநதியாய் வருவான், என் தாகம் தீர்த்து மகிழ்வான், தவறினை பொறுப்பான். அம்மா முருகா முருகா முருகா. கெட்ட விடுங்க. சாய் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? ஓகே. பொட்டை உல்டா கொஞ்சம் சொல்லுங்கிறேன். பொட்டை அந்த இது உல்டா தவும் அத்தைக்கியா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ சரி. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. சூரிய உங்ககிட்ட பேசி 2 நாள் ஆகுது இல்லை? நான் அந்த ப்ரோக்ராம் சேலத்துக்கு போயிட்டு இருந்தேன். அதனால 2 நாள் பேசலை. நேற்றும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு வேலை. இப்போ பேசு. ஃபோன் எடு கொண்டா, நான் பேசணும்னா இப்போ கேளு. சரி, லுங்கி தூக்கி விட்டேன் சூரி. கிட்டத்தட்ட 7 நாள் 7 லுங்கி 7 பண்ணி 7 டவல் தூக்கி போட்டுறோம். ம். வாஷிங் மிஷின் போட்டேன்.
பாபு அமுக்க நோக்க.
ஆ.
டம்மண்டமா அவை.
டம டமெல்லாம் வராது, லேசாக தான் போடும். நீ பேசிட்டு வந்துடுறேன், நீ போட்டு வந்துடுறேன்.
வணக்கம் வணக்கம். அப்பம்மா நாளைக்கு நிக்க டிகாப் நிக்க நாளைக்கு நிக்க நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு.
ஆ.
நிக்க டிகாப்பி நக்கால இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பசம் பாயசம் லட்டு பூந்தி சேட்டத்தை பரப்பு சேட்டத்தை பரப்பு பொட்டேட்டோ பொரி முட்டை முட்டை போட்டு பொட்டோட்டோ முட்டை செக்கப்பக்காய் முக்கக்காய் கொத்தமல்லி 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 கோக்காய் முக்கக்காய் வண்டக்காய் மண்.
வெண்டைக்காய், பொட்டேட்டோ பொடி, வெண்டைக்காய், பின், அவக்காய்.
ஆமாம் அடி. ஓகே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ.
ஓகே. அப்புறம் சேலத்துக்கு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். பேமெண்ட்டை பற்றி கேட்டிருந்தாங்க, பார்சல் கேட்டிருந்தாங்க. நான் ஒரு 5000 கேட்டிருந்தேன். பட்டு
பம்பா பம்பாம் பப்பு பம்பாம்.
ஆ. பாம்பாம்னா ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு அர்த்தம் இல்லை?
ஊரு.
ஊர் பாம்பாம். நான் 4000 கொடுத்தாங்க பேமெண்ட்டு. அதில் வந்து போகிறதுக்கு 325 ரூபா டிக்கெட்டு, வர்றதுக்கு 600 ரூபா டிக்கெட்டு. அப்புறம் ஆட்டோவில் வந்ததுக்கு நடுவில் வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. ஆட்டோவில் வர்றதுக்கு ஆட்டோக்கு ஒரு 100 ரூபா. டூ வீலர் பார்க்கிங் 2 நாள் இருந்துச்சு இல்லையா, 24 ஹவர்ஸ்க்கு 80 ரூபா. ஆக மொத்தம் 1200 ரூபா, 1100 ரூபா கிட்ட எனக்கு செலவாயிடுச்சு. கையில் ஒரு 3000 நினச்சி வச்சிங்களேன். ஓகே, எங்கள் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, இந்த 3000 ரூபாய்க்கு அவ்வளோ தொலைவு ஏன் கஷ்டப்படுறேன், சென்னையில் யாருன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் கூட்டா போன்ட்டு. சென்னையில் வந்து இப்போதைக்கு ரொம்பலாம் கூப்பிட்றதில்ல. நம்ம என்ன விஷயம்னா, ஊரில் இருக்கிறவங்க சென்னையில் இருக்கிறவங்க கூப்பிட்றாங்க, சென்னையில் இருக்கிறவங்க ஊரில் இருக்கிறவங்க கூப்பிட்றாங்க. இப்போ 10ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது சென்னையில். என்னெல்லாம் என்னோட தமிழ்நாடு நகல் சந்தை என்னை கூப்பிட்றாங்க. இங்கே தான் எங்கேயோ டி நகரம் எங்கேயோ சொன்னாங்க. சேலத்துலேருந்து ஈரோடு, நாமக்கல்லேருந்து விஜயந்த்குமார் வராரு, திண்டுக்கல்லேருந்து ரஜினி சோமு வராரு, ஈரோடுலேருந்து கதிர்கமல் வராரு, அப்புறம் வந்து திருச்சி, அதான் அங்கங்கே தான் எல்லாம் வராங்க. சென்னையில் இருக்கிற என்ன கூட மாட்டாங்க. என்ன யார் கூப்பிடுவாங்கன்னா ஊரில் இருக்கோம், திருச்சியில் இருக்கிறவங்க சேலத்துல கூப்பிடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சை, அதுதான், வேறு ஒன்றும் விஷயம் கிடையாது. நல்லா இருந்துச்சு. ஒரு புது ஊர். எங்கன்னா சேலத்துலேருந்து ஏற்காடு போகிற வழியில், ஏற்காடு மலை அடிவாரம், பெரியார் நகர், கோணிமேடு, கோணிமேடா கோரிமேடா தெரியல, அந்த இடம் சூப்பராக இருக்குங்க. மலையிலலாம் வீடு அங்கங்கே அங்கங்கே இருக்குது. ஒரு ஒரு தெருவும் ஒரு ஒரு வீடும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே நம்ம சென்னையில் வந்து building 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 building, பெரிய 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 கட்டிடம் பார்த்துட்டு அங்கெல்லாம் குட்டி குட்டியாக வீடு. அந்த குட்டி குட்டி வீடு இருக்கிற இடத்துல அந்த மக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வீட்டில் கூட நான் போய் பேசினேன். ஒரு பெரிய இடம், ஒரு குட்டி குட்டி வீடுங்க, நடுவில் ஒரு அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலில் ஒரு திருவிழா சூப்பராக நடந்துச்சு. நான் ஒரு டான்ஸ் பண்ணேன். நல்ல ஒரு வரவேற்பு. எம்ஜிஆர் சார் பண்ணார், ஸ்டாலின் சார் பண்ணார், எல்லாம் பண்ணாங்க. எல்லாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து அப்படியே வந்து கும்பிட்டு போவார். எம்ஜிஆர் அப்படி ஓடி ஓடி அப்படி பண்ணுவார். விஜயகாந்த் சார் அந்த காத்திருந்து காத்திருந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க. நான் மட்டும்தான் குத்து டான்ஸ். இந்த பாட்டு பல்ல இழிக்கிறவ தொல்லை கொடுக்கிற, அதுக்கு நல்ல கிளாப்ஸு, வரவேற்பு எல்லாமே நல்லா இருக்குன்னாங்க.
ஆத்தா பாத்தா.
ஆத்தா நீயும் பார்த்தா இல்லை.
ஆத்தா பாத்தா. உண்டு டீயா.
ஆ டீயா.
உண்டு உண்டு.
ஆ ரெண்டு டீயா.
ஒரு டிஆருங்க.
ஆத்தா பாத்தா நான்.
ஓ, இவர் டிஆர், இவர் டிஆர், நான் ஒரு டிஆரா?
உண்டு.
டிஆர் இங்கே கைவிடு.
உண்டு அட்டியா.
எம்மாடி ஆத்தாடி ஒன்னே எனக்கு தரியாடி.
ஆத்தா.
ஓகே, என் நல்ல காலம் நான் ஊருக்கு போயிட்டு வரைக்கும் சூரி ஹாப்பியாக இருந்தால் சந்தோஷமாக இருந்தால் அண்ணி பார்த்துக்கினாங்க. நான் வீடியோ கேமராவில் ஏதோ கேமரா இருக்குது, சீனு பிரதர் வாங்கி கொடுத்தாரு இல்லை, அதில் அப்பப்போ இவன் என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான் பார்க்குறது.
சீனி.
டிவி பார்த்துன்னு இருப்பான், டிவி பார்க்கறதுல ஃபேனை பார்த்துன்னு இருப்பான். நான் வேணா அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் ஒரு தடவை, எதாச்சும் என்ன பண்ணுறான்ட்டு. டிவி இங்கே இருக்கும், டிவி பார்க்க மாட்டான், ஃபேனை தான் பார்த்துட்டு இருப்பான். ஃபேனை பார்ப்பான், ரைட்டில் பார்ப்பான், லெஃப்டில் பார்ப்பான். அதாவது காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், அந்த மாதிரி டிவி வந்து கொஞ்ச நேரம் தான் பார்ப்பான். மேக்ஸிமம் அந்த ஃபேனில் என்ன தான் இருக்கும், என்ன இருக்குது ஃபேனில்?
வட்டுற.
ஒட்டைய அதுக்கு அது தொடச்சா என்ன ஆகும்?
கெல்ல வட்டுற.
கீழே ஒட்டுறான். ஃபேன் எப்படி சுற்றும்? ஒரு வாட்டி ஃபேன் தொச்சிட்டாங்க. நான் ஃபேனை தொச்சிட்டு என்னாச்சுன்னா மறுநாள் காலையில் பார்த்தா ஜுரம்.
பாபா பாபா நான்.
இத்தனை சுலாதான் வச்சுட்டு போனேன். அந்த ஃபேன் துவச்சோன்னே ஸ்பீடாக சுற்றுது ஃபேனு, செம்ம ஜுரம். அந்த ஜுரம் போகிறதுக்கு 2-3 நாள் ஆச்சு மாத்திரை போட்டு.
ನನ್ನ ಬಾಬಾ ಬಾಬಾ ಮಳೆ.
ஓனா குளிர். அது வசம் நான் எதுவும் பண்ணுறதில்ல. தொடச்சி அது பேய் மாதிரி சுற்றுது. அது வசம் லைட்டாக அப்படியே அழுக்கு இருக்கட்டும்னு விட்டேன்.
பேய் பேய் தொட்டி பேய்.
பேய். ஆமாம். அப்புறம் வந்து சேலத்தில் சந்தோஷமாக இருந்தேன், ஹாப்பியாக இருந்தேன். நம்முடைய மக்கள் இருக்க ஆடுறதும் சரி, என்னோட நகல் கலைஞர் கூட ஆடுறதும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பண்ணு பார்க்க பேய்.
எம்ஜிஆர் ரகுமான் அவர் தான் நம்ம கூட்டின்னு போயிருந்தார். அவர்லாம் அப்படியே மேக்கப் போட்டால் எம்ஜிஆர் சார் கெட்டப் அப்படியே இருக்கும். ஓகே, இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னா, இப்போது இவன் குளிப்பாட்டி டிஃபன்லாம் தந்துட்டு விஜய் டிவி ஆஃபீஸ் போகிறேன். என்னை கூப்பிடல, என்ன நம்மளாம் கூட மாட்டாங்க. என்னென்னா விஜய் டிவி ஆஃபீஸ் கிடையாது, குயின்ஸ்லாண்ட் பூந்தமல்லி ரோட்டில் வந்து ஃபிலிம் சிட்டி ஒன்று இருக்குது.
கோட்னு சாமி.
அந்த இடத்துல இன்றைக்கி வந்து வடிவேல் சேகர், சிவாஜி அந்தோனி, சிவாஜி வடிவேல் சேகர், சிவாஜி அந்தோனி, அப்புறம் தாஸ், சிவாஜி தாஸ், அவங்க 3 பேரையும் கூப்பிட்ருக்காங்க. அது இது எதுன்ற ஒரு ப்ரோக்ராம் என்னென்னு தெரில எனக்கு. அதுக்கு அவங்கள மேக்கப் போட்டு விஜய் டிவி ஷூட்டிங் பண்ண போகிறாங்க. அது நேற்று வந்து நம்ம சேகர் நம்மகிட்ட சொன்னான்னா, டிஆர் நான் கொஞ்சம் வாங்கினா நாங்கள் போகிறோம், நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும்ண்ணா, சும்மா அவங்க கூட பேசுகிறதுக்கு வீடியோலாம் எடுக்கிறதுக்கு. நாங்கள் சரி சேகரே வரேன் சேகர்னு சொல்லிக்கிறேன். நம்மளும் விஜய் டிவியில் நம்மளாம் கூட மாட்டாங்க, நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அவங்கள கூப்பிட்ருக்காங்கன்னா ஜஸ்ட் அவங்க கூட நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு அங்கே எப்படி எப்படி விஜய் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, அந்த விஜய் டிவி ஆஃபீஸ் இருக்குது, அங்கே பக்கத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் ஒரு வீடியோ நான் போடுவேன். அது நீங்களும் பார்ப்பீங்க இல்லையா? சென்னையில் இருக்கிறவங்க பார்க்கலாம் கூட ஊரில் இருக்கிறவங்க நம்ம Vijay TV office, Vijay TV set எப்படி இருக்குது, எப்படி போடுறாங்கன்ட்டு வீடியோ எடுக்க முடியல, தெரில. நான் போகிறேன், ஒரு 12 மணி வர சொல்லிக்கிறாங்க. நம்ம குளிப்பாட்டு போகிறது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து சேலத்து ரொம்ப நேரம் பேசிட்டோம். அப்புறம் சேலத்துலேருந்து வரப்போ பஸ்ஸில் போகிறப்போ கவர்மெண்ட் பஸ்ஸு 300 ரூபா சூப்பராக போனேன்.
ஆனால் வர்றப்போ ப்ரைவேட் பஸ்ஸில் வாழ்க்கையே வெறுத்துட்டேங்க. நான் ப்ரைவேட் பஸ்ஸில் 600 ரூவா செமி ஸ்லீப்பர்னாங்க. அப்படி செமி ஸ்லீப்பர்ன்றப்ப நான் நினச்சேன், நான் ஏறுறப்போ அந்த வெளியே சேலம் சேலம் சேலம்னு கத்துவான். அவர்கிட்ட கேட்டேன், இப்போ உள்ள சார்ஜர் இருக்கா, எனக்கு ஃபோன் டவுன் ஆகிடுச்சு, சார்ஜர் என்கிட்ட இருக்கேன், கனெக்டிங் உள்ளே இருக்கானு.
சலம் சலம்.
ஆ ஏற்பா இருப்பா ஏற்பா ஏற்பா, ரெண்டாவது சீட்டை தரேன் சொல்லி தந்துட்டார். சரி சீட்டில் உக்காந்தேன். உட்காந்து அந்த அந்த பச்சை கலர்னு ஒன்று இருக்கும், அமுக்கிட்டு அப்படி சாஞ்சா சாயில்ல, அது வேலை செய்யல. ஏம்பா அது வேலை செய்யலப்பா, நான் அதெல்லாம் வேலை செய்யப்பா. ஏறி வந்து போட்டு அமுக்க ஒரு அமுக்கு அமுக்குனாரு, கொஞ்சம் சாஞ்சிச்சு. அவ்வளோதான், இறங்கி போயிட்டார். டிக்கெட் வாங்கிட்டேன். சார்ஜ் எனக்கு முன்னாடியே பஸ்ஸு டிரைவருக்கு சீட்டு பேக் சைடில் ஒரு சார்ஜர் மாதிரி இருந்துச்சு. நான் அப்போ போட்டேன், ஒர்க் ஆச்சு. சரி ஒர்க் ஆகுது சொல்லிட்டு பஸ்ஸு கிளம்பி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு ஒரு half an hour charge ஆகட்டும் போட்டால் சார்ஜ் ஒர்க் ஆகலை, பஸ்ஸு போயினே இருக்குது. ஏம்பா என்னப்பா சார்ஜ் ஒர்க்கில் டிரைவர்ன்றேன். சார் அதெல்லாம் வேலை செய்யாது சார், போய் உட்காருங்க சார். பக்குன்னு வச்சு நான் ஏறினதே அதுக்கோசரம் தான். அது ஒரு நிகழ்ச்சி. அடுத்து காற்று வர வர மாட்டேங்குது, 2-3 ஜன்னல் திறக்க முடியல, வெத்து ஊற்றுது எனக்கு. வெளியே லைட்டாக தூருது வேறு, மழை பெஞ்சினே இருக்குது, இருந்தாலும் கொஞ்ச நாச்சும் காற்று வரணும் இல்லையா. சரி சொல்லிட்டு அந்த டிரைவர் அந்த சீட்டு ஒன்று கண்ணாடி இருக்குன்னு லைட்டாக கொஞ்சம் திறந்து விட்டது, கொஞ்சம் காற்று வந்து இருந்துச்சு. பஸ்ஸு போகுது நிற்குது, போயினே இருக்குது நிற்குது, போயினே இருக்குது நிற்குது, போயினே இருக்குது நிற்குது. என்னடா இது நின்று பார்த்தா அப்பப்போ டிரைவர் கீழே இறங்கி துணியில் வந்து முன்னாடி கண்ணாடியை துடைக்கிறார். ஏம்பா என்னப்பா நீ பண்ணுற? நான் வைப்பர் வேலை செய்யலை, நான் வண்டி ஓட்ட முடியல, அது கொஞ்சம் தொலை போகிறான்னு நிற்கிறாரு. எதனா ஒன்று பண்ணுப்பா சொன்னால் எல்லாம் பஸ்ஸில் தூங்குறாங்க. அப்புறம் நான் டிரைவர் என்கிட்ட டேக்ஸி கொடுத்து, அண்ணா இது உள்ளே கொஞ்சம் அடிங்க நான் அந்த போல் முன்னாடி பாய்னெட்டு கிட்ட கீழே போயிட்டு முன்னாடி நான் டேக்ஸி அடிச்சு அவர் இன்னும் இரும்புல குத்து குத்துன்னு குத்துனாரு. அப்போ வேலை செய்யலை. அப்புறம் ஹான்ஸ் வச்சிருந்தார் போல இருக்கு. ஹான்ஸ் வந்து கையில் போட்டு அந்த கண்ணாடியில் போட்டு கண்ணாடி ஃபுல்லாக தொடச்சார். தொடச்சிட்டு என்ன பண்ணா, ஹான்ஸ் போட்டு கண்ணாடி தொடச்சிட்டா தண்ணி படாதுண்ணா வழிக்கணும் வந்துடும். என்னப்பா நீ இந்த மாதிரி சார்ஜும் வேலை செய்யலை, உள்ள லைட்டும் எரியல, இந்த பல்ப் லைட் இருக்கு இல்லையா பஸ்ஸில், வருது போகுது வருது போகுது, சார்ஜரும் வேலை செய்யலைண்ணா. அண்ணா என்னண்ணா பண்ண சொல்கிறீங்க, போய் உக்காருண்ணா. உக்காண்டேன். பஸ்ஸு போயினே இருந்துச்சு. நைட்டு 2 மணிக்கு டொக்கு டொக்கு டொக்குன்னு சவுண்டு நின்றுச்சு. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, நம்ம தூக்கம் வர மாட்டேங்குது, சார்ஜ் வர இல்லை. சரி சொல்லிட்டு சுத்தமாக சார்ஜ் வைத்தறிச்சலுங்க. அதானே அப்புறம் இறங்கி என்ன பண்ணுறது பார்த்தா அந்த டீசல் வந்து லீக் ஆகிடுச்சு. ஒரே நாத்தம், டீசல் நாத்தம். அப்படி கட்டமாக இருக்காங்க, நோண்டுறாங்க. அவர் டிரைவர் இன்னொருத்தர் வச்சு நோண்டின்னு இருக்காங்க. அடா பாவங்களா, இந்த பஸ்லேயே ஏறணும். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த டீசல் லீக்கேஜ் ஆகுது, பரவாயில்ல நீங்கள் ஓட்டணும் போங்க, என்ன 10 லிட்டர் தான் டீசல் வேஸ்ட் ஆகும், நீங்கள் போங்கன்றாங்க. இதை நான் சொல்லாமா வேணாமா தெரில. சரி சொல்லி நான் வந்துட்டேன். பஸ்ஸு டிரைவர் பின்னாடி ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும் இல்லையா, நான் அப்படி எட்டி பார்த்தேன், அவர் லாக் பண்ணிட்டார். எட்டி பார்த்தா டம்மடிச்சுன்னு இருக்காரு. பக்கத்தில் டீசல் லீக் ஆகுது, டிரைவர் பக்கத்தில் டம்மடிச்சுன்னு இருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உள்ளே கிட்டத்தட்ட 35 பேர் தூங்கிட்டு இருக்காங்க, என்ன ஆகுறது? அதை நான் வீடியோவில் காமிக்கல, அந்த வீடியோவில் காமிச்சிருந்தா உங்க வீடியோ சொல்கிறேன். அந்த ஃபுட்டேஜும் என்கிட்ட இருக்குது. அதை நான் போட்டேன்னு வச்சிங்களேன், அந்த டிரைவருக்கு வேலை போயிடும். வச்சுருக்கேன். அது அவர் பின்னாடி ஒரு சின்ன ஒரு கேப் மாதிரி, அதை நான் வீடியோ இப்படி எடுத்துகிட்டு இருக்கேன். டம் அடிச்சுட்டு இருக்காரு. இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி வீடியோ டீசல் லீக்கேஜ்ன்றாங்க, இந்த இடத்துல அவர் டம் அடிச்சுட்டு இருக்காரு, சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. சிகரெட் பிடிச்சின்னு வண்டி அப்படி சைடாக அப்படியே ஓட்டின்னு இருக்காரு.
யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே விடு. ஐயோ, வண்டி அப்படியே டீசல் போயினே இருக்கேன். அப்புறம் அந்த பரனூர் சுங்கச்சாவடி இருக்குது. இங்கே வந்தோன்னே டம்னு ஒரு சவுண்டு, பஸ்ஸு பயங்கர சவுண்டு, பஸ் மாறி ஆகிட்டேன். நான் பஸ்ஸு இப்படி ஆடிச்சு பார்த்தா ஃப்ரண்ட் டயர் பஞ்சர். அவ்வளோதான், எல்லாரும் இறங்க சொல்லிட்டாங்க. இறங்கினாங்க. ஆஹா, பயங்கர சவுண்டு, பயங்கர சவுண்டு. எப்படி பஸ் அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக அப்படியே அமைங்கிடுச்சு.
டும்.
அந்த வீடியோ கூட நேற்று நைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
டைப்பான்சா.
ஆமாம். அப்புறம் வந்து அது பஞ்சர் போடுறதுக்கு எல்லாரும் இறக்குன்றாங்க, சில டூல்ஸ் இருக்குன்றாங்க, இல்லைன்றாங்க. நான் பார்த்தேன் டைம் ஆகுது, சூரிய வர குளிப்பாட்டணும் அடுத்த வேலைக்கு சொல்லிட்டு பார்த்தேன். ஆட்டோ ஒன்று போச்சு. எங்கேப்பா போகிறேன்னா கிளாம்பாக்கம் வழியாக போகிறேன். இருப்பா இருப்பா எப்பா கிளாம்பாக்கம் இறங்கு இறங்குப்பா நான் சொன்னேன். ஏறினோன்னே அங்கே நம்ம பஸ்ஸுலேயே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் 2-3 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற டைரக்டர், அப்புறம் இன்னொருத்தர் ரெகுலராக சேலத்தில் நம்ம வீடியோஸ் பார்க்குறவர், அப்புறம் புதுசாக ஒருத்தர் நம்ம சப்ஸ்கிரைப் ஆனார். அவர் பேர் கார்த்திக் நினைக்கிறேன். கமெண்ட் போட்டிருக்காரு, நீங்கள் பாருங்கள். நான் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
பாபு ஏச.
ஆ ஆ இருக்குது இருக்குது பஸ்ஸில். அப்புறம் பஸ்காரன் போட ஆரம்பிச்சு அந்த வீடியோ கூட நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க. லிங்க் நான் தரேன்.
தூக்கு.
ஆமாம்.
சாம தூக்கு.
அப்புறம் வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோவில் ஏறி கிளாம்பாக்கம் இறங்கினேன், 100 ரூபா. அப்புறம் கிளாம்பாக்கத்தில் போய் கிளாம்பாக்கத்தில் இறங்கிட்டு எவ்வளோ தொலைவுங்க ரோடு கிராஸ் பண்ணி அங்கே வண்டி இருக்கா நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் டூ வீலர் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வந்து இவனை குளிப்பாட்டிட்டு ஒரு சொட்டு தூக்கம் இல்லை எனக்கு, ஒரு சொட்டு தூக்கம் இல்லை. எனக்கு பெரிய வைத்தறிச்சல் என்னன்னா, நான் அங்கே எடுத்த வீடியோலாம் என்னால் அப்போ குட்டி குட்டியாக எடிட் பண்ணேன். சார்ஜ் இருக்கு மட்டும்தான் வண்டியில் ஏறினேன். சார்ஜர் ஒர்க் ஆகல, உள்ள லைட்டு போயிட்டு போயிட்டு வருது எரியல, டீசல் லீக் ஆகிடுச்சு, சீட்டு பேக் சைடு சாய முடியல, அடுத்து வந்து வைப்பர் வேலை செய்யலை, டீசல் லீக் ஆகிடுச்சு. இவ்வளோத்தையும் தாண்டி வந்தால் கடைசியில் ஒரு இடத்துல டமால்னு பஞ்சர் ஆகிடுச்சு.
டும்.
ஒரு வாட்டி நான் ஊருக்கு போயிட்டு வந்தால் எதனா நடக்குது இந்த மாதிரி. ஆனால் இந்த வாட்டி தான் நான் அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் நிம்மதியாக ஏறி இருப்பேன்.
டம் டும் டும்.
நான் ஏன் அதில் ஏறினேன்னா, நான் எம்ஜிஆர் ரகுமானு எல்லாம் போகிறோம் நகல்லாம். ஆனால் நான் பஸ் ரெடியாக இருக்கு, நான் ஏறினா சொல்லிட்டு சொன்னான் போல் நம்ம ஃப்ரெண்டுங்க. அவன் பஸ் ரெடியாக முன்னாடி போகிற மாதிரி இருந்தான். பரவாயில்ல போகிறேன்னு சொல்லிட்டு பஸ் சீட் இருக்கா ஏறிட்டேன், சார்ஜர் இருக்கா ஏறிட்டேன், சார்ஜ் போகிறது ஏறிட்டு 11:45 மணிக்கு ஏறணும்னு வச்சுங்களேன்.
நாகேஜி.
12:30 மணி வரைக்கும் அந்த இடத்த விட்டு நவர மாட்டேங்கிறாங்க.
ஒன்று ஆள்.
எடுப்பான் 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 பார்க்கணும், ஊத்துது வேத்து எனக்கு. கடைசியில் எடுத்து இந்த கூத்தெல்லாம் ஆச்சு. இந்த மாதிரி நீங்கள் பஸ்ஸில் ஏறுறதுன்னா அந்த பஸ் உடனே எடுக்கிறாங்கன்னா கேட்டு டிக்கெட் எடுத்து ஏறுங்க. புஷ்பேக் சீட் நல்லா இருக்கான்னு பாருங்கள், சார்ஜர் இருக்கான்னு பாருங்கள். அதான் நம்மளுக்கு பார்க்க தெரியும். டீசல் லீக்கேஜாக வருது, டயர் வெடிக்கிறது, வைப்பர் வேலை செய்ய நம்மளுக்கு தெரியாது. கொஞ்சம் இது ஒரு விழிப்புணர்வுன்னு வச்சிங்களேன்.
ஆயடுறம்மா வண்டியில்.
வாழ்க்கையே வெறுத்து போயிட்டானுங்க. அதான்
ஆயடுறம்மா வண்டியில்.
1000 வண்டி இல்லை, நீ ஏன் இந்த வண்டியில் ஏறணும்னு கேட்குறான். என் டைம் என் நேரம் அந்த மாதிரி. ஓகே ஓகே, ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஐயோ சூரிய டைம் ஆயிடுச்சே.
நிக்க
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நிக்க ஆயடுறம்மா வண்டியில்.
ஓகே, நீ விஜய் டிவி அந்த செட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ அப்புறம் போகிறேன். Okay, bye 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 bye.
Bye bye bye.
ரொம்ப நேரம் பேசுவோம். Sorry sorry.